பேச்சு பயிற்சி களம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, யாரும் பேச்சாளராகலாம். யார் எந்த வயதில் வேண்டுமானாலும் பேச்சாளராகலாம். பேச்சுக்கு வயது ஒரு தடை அல்ல. திறமைகள் இருந்தாலும் நல்லா பேசினால்தான் உங்கள் எண்ணம், கருத்துக்கள் வெளிப்படும். மாற்றம் ஒன்றே மாறாதது. தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். இதைவிட சிறந்த மாற்றம் வேறு எதுவும் இல்லை. யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகில் எத்தனையோ கப்பலை மூழ்கடித்த கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியவில்லை. பெரும் தலைவர்களெல்லாம் யதார்த்தமாகவும் தெளிவாகவும் பேசுவார்கள் என்பது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதை பேச எத்தனை பயிற்சி எடுத்திருப்பார்கள் என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே பயிற்சி முக்கியம். அதை விட முக்கியம் முயற்சி செய்ய வேண்டும். அதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். பேசி பேசி நீங்கள் பழக வேண்டும். ஒரு விழா மேடையில் பேசுவதற்கு முன் நீங்கள் எவ்வாறு ஒரு தலைப்பை பேச வேண்டும் என்பதற்கு சில சான்றுகள். ஒரு பள்ளி நிகழ்ச்சிக்கோ கல்லூரி நிகழ்ச்சிக்கோ உங்களை அழைக்கின்றார்கள் என்றால் பேச வேண்டிய கருத்திற்கு முன்பாக கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் துவங்க வேண்டும். அல்லது தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை, தமிழுக்கு எல்லையும் இல்லை என்று இவ்வாறு சொல்லி நீங்கள் உரையை துவங்கலாம். அல்லது என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் வணக்கம் என்று சொல்லலாம். அல்லது என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம் என்று நீங்கள் சொல்லி துவங்கலாம். ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு கருத்துரையில் உங்களை பேச அழைக்கின்றார்கள் எனில், மண்ணை காப்போம், மண் பயனுற வேண்டும் என்று சொல்லி உங்கள் உரையை துவங்கலாம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்று சொல்லி உங்களுடைய நிகழ்ச்சியை துவங்கலாம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்று சொல்லி நிகழ்ச்சியை துவங்கலாம். அரசியல் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் பேச இருக்கிறீர்கள் எனில் பேசுவதற்கு முன்பாக அரசியலில் நீங்கள் வென்றால் ஒரு வாழை மரம் நெடு, தோற்றால் ஒரு கருவேப்பிலை மரம் நெடு என்று சொல்லி துவங்குங்கள். மிக அருமையாக இருக்கும். உங்கள் பேச்சை உன்னிப்பாக பார்வையாளர்கள் கவனிப்பார்கள்.